அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம், எண் நூற்று எண்பத்தி ஏழு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் ஆறு ஏழு இருபது இருபத்தி நான்கு சனி. பிரான்சிசுவுக்கு தீவிரமான கண் நோய் கொண்டிருந்தபோது சபையின் காப்பாளர் கர்தினால் உகோலினோ பிரான்சிஸ் மீது கொண்டிருந்த மிகுந்த அன்பின் பற்றின் காரணமாக அவருக்கு மடல் ஒன்று எழுதி அவரது கண் சிகிச்சைக்காக ரியேத்தியில் உள்ள சிறந்த கண் மருத்துவரிடம் செல்லும்படி வலியுறுத்தினார். பிரான்சிஸ் கர்தினாலின் கடிதத்தை பெற்றபின் முதலில் அவர் சான் தமியானோவில் தங்கி இருந்து கிறிஸ்துவின் மீது மிக பக்தியுள்ள மணவாட்டிக்கு ஆறுதல் அளிக்கச் சென்றார். அதன் பின் கர்தினாலை சந்திக்க சென்றார். அங்கு அவர் தங்கியிருந்தபோது அந்த இரவில் அவரது கண்ணின் நிலைமை மிகவும் மோசமானது. இதனால் அவரால் சிறிதும் வெளிச்சத்தை காண முடியவில்லை. அதனால் அவரால் தொடர்ந்து செல்ல முடியாமல் போக அவர் எளிதாக ஓய்வெடுக்கும்படி முடியும் என்று எண்ணி புனித கிளாரா அவருக்கென்று நாணலால் ஆன சிறிய குடிசை ஒன்றை அமைத்தார். ஆனால் பிரான்சிஸுக்கு நோயின் வலி காரணமாகவும் அவரை பெரிதும் தொந்தரவு செய்த எலிகளின் தொல்லைகளின் காரணமாகவும் இரவிலும் பகலிலும் அவரால் ஓய்வெடுக்க இயலவில்லை. அசிசியாரின் அர்த்தமிகு அருள்வாழ்வு. பல நாட்களாக இவ்வாறு வேதனையும் தொந்தரவையும் அனுபவித்த பிரான்சிஸ் இது பற்றி ஆழ்ந்து சிந்தித்த போது இந்த இன்னல் தனது பாவங்களுக்காக கடவுளிடமிருந்து கிடைத்த தண்டனையாக புரிந்து கொள்ளவும் தொடங்கினார். அது மட்டுமல்லாது அவர் முழு இதயத்தோடு உரத்த குரலில் கடவுளிடம், ஆண்டவரே, என் கடவுளே, நான் இதற்கும் இதற்கு மேலாகவும் துன்புற தகுதியுடையவன்.
ஓ நல்லாயனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பட பல உடல் வாதைகளின் வழியாகவும் நோவின் வழியாகவும் உமது இரக்கத்தை பாவிகளாகிய எங்களுக்கு காட்டியுள்ளீர். இப்பொழுது உமது சிறிய ஆட்டுக்குட்டியாகிய நான் எந்த நோயினாலும் இடர்பாடுகளினாலும் துன்பங்களாலும் உம்மை விட்டு பிரியாதிருக்க எனக்கு உமது அருளையும் ஆற்றலையும் தருவீராக என்று கூக்குரலிட்டார்.